கால்நடை வளர்ப்பில் பல ஆண்டுகள் அனுபவம் உள்ளவர்களும் சரி, புதிதாக கால்நடை வளர்ப்புக்கு வருபவர்களும் சரி, சில செய்யக்கூடாத விவரங்களை பற்றி அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதுல ஒண்ணு என்னன்னா, சமைச்ச பொருள் எதையுமே கால்நடைகளுக்கு, குறிப்பாக ஆடு மாடுகளுக்கு கொடுக்கக்கூடாது. நீங்க எங்க அந்த காலத்துல நாங்கள் கஞ்சி கொடுப்போம், அதெல்லாம் தயவு செஞ்சு எதையும் கொடுக்காதீங்க, அது தப்பு. அது யார் கொடுத்தாலும் தப்பு தான், அது தப்பு. அடுத்தது, எந்த ஒரு பொருளையும், அது மருத்துவ பொருளாக இருந்தாலும் சரி, அது டானிக்குன்னு சொன்னாலும் சரி, யார் எதை கொடுத்தாலும் சரி, வாயில எதையும் ஊத்தாதீங்க. வாய் வழியாக எதையும் ஊற்றி விடக்கூடாது. அதுல மிகப்பெரிய ஆபத்து இருக்கு. நான் தினம் தினம் அந்த ஆபத்தை சந்தித்து ஒவ்வொரு மாட்டையும் காப்பாத்துறதுக்கு மிக பிரயத்தனம் எடுக்க வேண்டியிருக்கு. சமைச்ச பொருளை கொடுக்கக்கூடாது, வாய் வழியா எதையும் ஊற்றக்கூடாது. இந்த ரெண்டு விஷயத்துல நீங்க கவனமா இருந்து ரொம்ப ஒரு முக்கியமா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இதை ஊத்துவதற்கு அவர்கள் வந்து அது நல்ல பொருள்னு சொன்னால் வாயில தான் ஊத்த வேணான்னு, அதை ஒரு பாத்திரத்துல போட்டு அதை வெல்லத்தை பிசைஞ்சு இல்லை வாழைப்பழத்துல பிசைஞ்சு எப்படியோ கொடுங்க, ஆனா வாயில ஊத்தாதீங்க. இதுல வரக்கூடிய ஆபத்து அதிகம். இல்லை எனக்கு ரொம்ப அனுபவம் இருக்கு, நான் நீங்க உங்களுடைய அனுபவத்தை பத்தி இல்லை, மாடு வந்து ஒரு திரும்ப திரும்பிச்சுன்னா குறையடிக்கும், அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணாலும் காப்பாற்ற முடியாது. இந்த ஆபத்தை தடுப்பதற்கு சமைச்ச பொருளை கொடுக்காமலும் வாய் வழியா ஊற்றாமலும் இருந்தால் கால்நடை வளர்ப்பு வரக்கூடிய பல பிரச்சனைகளை நீங்கள் தீர்க்க முடியும். நன்றி, வணக்கம்.